வணக்கம் அன்பர்களே, இன்றைய பதிவு astro science channel வாயிலாக செப்டம்பர் மாத ராசி பலன்கள். முதலில் இந்த செப்டம்பர் மாதத்தினுடைய கிரக நிலைகளை பார்க்கலாம். அதன்படி ரிஷபமனையில் தனக்காரகன் குழந்தை காரகன் என்று சொல்லக்கூடிய குரு பகவான் ரிஷபமனையில் வீற்றிருக்க, செவ்வாய் பகவான் சகோதர காரகன் நில காரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் மிதுனமனையில் அமர்ந்திருக்க, இந்த மாதம் அதாவது செப்டம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி வரை தன்னம்பிக்கைக்குரிய ஒரு கிரகம் என்று சொல்லக்கூடிய சூரிய பகவான் ஆட்சி பலத்தோடும் அதன் பிறகு கன்னிமனைக்கு பிரவேசிக்கிறார். கலத்திர காரகன் என்று சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் இந்த மாதம் பதினெட்டாம் தேதி அன்று சுக்கிர பகவான் நீச நிலையிலிருந்து ஆட்சி பலம் என்ற அமைப்பில் துலாமனைக்கு பிரவேசிக்கிறார். சனி பகவான் தொழில் காரகன் என்று சொல்லக்கூடிய சனி பகவான் கும்பமனையில் ஆட்சி பலம் மூல திரிகோணம் பலம் பெற்று வக்ர நிலையில் அமர்ந்திருக்க, கன்னிமனையில் கேது பகவானும் மீனமனையில் ராகு பகவானும் அமர்ந்திருக்காங்க. ஸோ இந்த கிரக அமைப்புகளை வைத்துக்கொண்டு இந்த மாதம், இந்த செப்டம்பர் மாதம் என்ன மாதிரியான பலன்கள், சாதகம் என்ன, பாதகம் என்ன, எதை செய்யலாம், எதை செய்யக்கூடாது, என்ன மாதிரியான தெய்வ வழிபாடு உகந்தது என்பதை பற்றித்தான் இந்த பதிவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. விருச்சிக ராசி அன்பர்களே, இந்த செப்டம்பர் மாத பலன்களை பார்க்கும் பொழுது உங்க ராசிநாதன் லக்னநாதன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் எட்டாம் இடம் என்கின்ற அட்டமஸ்தானத்தில் போய் உட்கார்ந்திருக்கார். அப்போ உங்க ராசிநாதன் எட்டுல மறையுது. அப்போ மறையிறது நல்லதா? நிச்சயமாக நல்லது இல்லை. அதாவது நீங்க போய் எட்டாம் இடத்துல போய் உட்கார்ந்துருக்கீங்க. அப்போ நீங்க யாரு? நீங்க எட்டாம் இடம் என்பது என்ன? ஒரு வலி, வேதனை, துக்கம், துயரம், அசிங்கம், அவமானம். ஸோ அந்த இடத்துல போய் நீங்க உட்கார்ந்துருக்கிறதுனால இந்த மாதிரி ஒரு வலி வேதனையை சொல்லக்கூடிய விஷயத்துக்குள்ளே நீங்கள் போகக்கூடாதுங்கிறத ஆழம மனதில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள். ஏன்னா நீங்கள் நார்மலாகவே கொஞ்சம் கோபக்காரர், கொஞ்சம் ஆக்ரோஷக்காரர் அல்லவா? அப்போ நீங்கள் போய் எட்டில் இருக்கிறனால என்ன, கோபம் ஆக்ரோஷம் என்பது இயல்பாகவே வெளிப்படுத்தக்கூடிய தன்மை இங்கே இருக்குது. அப்போது உங்கள் ராசிநாதன் செவ்வாயே ஆறுக்குரியவனாக இருக்கிறதுனால அப்போ நீங்கள் என்ன, நீங்களே நீங்களே கெடுத்து கொள்ளக்கூடிய நிகழ்வுக்கு செல்லக்கூடாதுங்கிறத ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். அவசர குடுக்கை ஆகாது. நிதானம் என்பது ரொம்ப ரொம்ப முக்கியம் என்பதை ஞாபகத்தில் வைத்துக்கொண்டு செயலாற்றுனீங்கன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன் இது பிரச்சனை இல்லைன்னா, குரு பார்க்கிறார். உங்க ராசியை லக்னத்தை குரு பார்க்கறதுனால உங்களுக்கு பெரிய பாதிப்பை ஒன்றும் ஏற்படுத்த போவதில்லை. பட் கோபம் ஆக்ரோஷத்தை கட்டுப்படுத்தணும். ஏன்னா ஃபிஃப்டி பர்சன்ட் கெடுதலையும் ஃபிஃப்டி பர்சன்ட் நல்லது அப்படிங்கிற அமைப்பில் இருக்கின்ற காரணத்தாலும், அதே சமயத்தில் உங்களுடைய உயர் காரகத்துவம் என்று சொல்லக்கூடிய லக்ன காரகன் என்று சொல்லக்கூடிய சூரியன் ஆட்சி பலம் பெற்று வலிமையாக இருக்கின்ற காரணத்தால நீங்கள் என்ன லக்னம் நல்லா இருக்கா? அதாவது லக்ன காரகன் சூரியன் நல்லா இருக்கிறதுனால பெரிய பாதிப்பை ஒன்றும் கொடுக்க போவதில்லை. கோபம் ஆக்ரோஷத்தை முற்றிலுமாக தவிர்க்கணுங்கிறது ஞாபகத்தில் வச்சாலே போதும். எந்த ஒரு விஷயத்தையும் கொஞ்சம் யோசித்து செயல்படணும். அதாவது சரியா தப்பா அப்படிங்கிறத டிசிஷன் மேக்கிங்கில் கொஞ்சம் இக்கு வச்சு யோசித்து எடுக்கணுங்கிறத ஞாபகம் வச்சு வச்சாலே போதும், பெரிய பாதிப்பை கொடுக்க போவதில்லை. இரண்டாம் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் ஏழாம் இடத்தில் இருப்பது நன்மை. தனம் சார்ந்த விஷயங்கள் நல்லவைகள் நடக்கக்கூடிய தன்மை. மனைவியின் மூலமாக அல்லது கணவன் மூலமாக தனவரவு என்பது நன்றாக இருக்கிறது. அதே சமயத்தில் மூன்றாம் இடத்தை குரு பார்க்கிறது நல்லது. மூன்றாம் இடம் என்பது என்ன? முயற்சி ஸ்தானம், தைரிய வீரிய ஸ்தானம். அப்போ அந்த மூன்றாம் இடம் வலுப்பெறப் போகிறது அப்படின்னு அர்த்தம். அப்போ என்ன? டிராவலிங் மூலமாக நன்மைகள் நடக்கக்கூடிய தன்மை, ரியல் எஸ்டேட் மூலமாக அனுகூலம், ஆதாயம், டிரான்ஸ்போர்ட் அதாவது வண்டி வாகனம் வைத்து தொழில் நடத்துகின்றவர்கள், அதனுடைய உதிரி பாகங்களை வைத்து தொழில் நடத்தக்கூடியவர்களுக்கு நல்லது நடக்கக்கூடிய அமைப்பு இருக்கிறது. சனி பகவான் நாலாம் இடத்திலிருந்து சுகஸ்தானத்தை கெடுத்து கொண்டிருந்தார் அல்லவா? தாயின் சார்ந்த விஷயம், தாய் வர்க்கம் சார்ந்த விஷயத்தில் சில தொல்லைகளை கொடுத்து கொண்டிருந்த உங்களுக்கு இப்போ சனி பகவான் வக்ரம் பெற்றிருக்கின்ற காரணத்தால் தாய் சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் அகலக்கூடிய சந்தர்ப்பங்களை நிச்சயமாக உருவாக்கும். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா கல்வியில தடை கொடுத்து கொண்டிருந்தது, தான் நினைத்தது படிக்க முடியல என்கின்ற விரக்தி இருந்தது அல்லவா? ஸோ அதெல்லாமே விலக இருக்கிறது அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அதே சமயத்தில் அரசாங்க விஷயத்தில் நன்மைகள் நடக்கப் போகிறது. அரசாங்க சார்ந்த விஷயத்தில் எக்ஸாம் எழுதுறது, அதை சார்ந்த விஷயத்தில் படிக்கிறது, நான் வந்து central government state government exam எழுதுறது, இந்த மாதிரியான விஷயத்தில் இருக்கக்கூடிய இந்த விருச்சிக ராசி என்பவர்களுக்கு நல்லவைகள் நடக்கக்கூடிய தன்மை இருக்கு. அஞ்சாம் இடத்தில் ராகு உட்கார்ந்திருக்கார். அஞ்சுல ராகு இருக்கிறது நல்லதான்னா அப்படின்னு சொல் நல்லது அப்படின்னு சொல்ல முடியாது. ஆனால் குருவினுடைய வீட்டில் இருக்கக்கூடிய ராகு பெரிய கெடுதல்களை உங்களுக்கு கொடுக்க போவதில்லை அப்படின்னு எடுத்துக்கலாம். அதே சமயத்தில் வெளிநாட்டில் சென்று படிக்கக்கூடிய யோகம், வெளி மாநிலத்துக்கு சென்று படிக்கக்கூடிய யோகம் என்பது நன்றாக இருக்கு. குழந்தைகளினுடைய நலன்கள் திருப்திகரமாக இருக்கக்கூடிய தன்மை, குழந்தைகளால் உங்களுக்கு நல்லவைகள் நடக்கக்கூடிய, இன்னாரது குழந்தைகள் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு உங்களுடைய குழந்தைகள் புகழ் பெறக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் நன்றாக இருக்கிறது. ஆறாம் அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த செவ்வாய் பகவான் எட்டாம் இடத்தில் இருக்கிறதுனால நீங்கள் என்ன, ஆறு என்பது கடன், நோய், எதிர்ப்பு, பகை. ஸோ இந்த விஷயத்தில் மட்டும் கவனம், கவனம், கவனம். கடன் விஷயத்தில் தன்னுடைய கெப்பாசிட்டிக்கு மேலே கடன் போகக்கூடாதுங்கிறத ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். எதிரிகள் சார்ந்த விஷயங்கள் உங்களை டெம்ட் ஏற்றுவாங்க, செய்யாத குற்றங்களுக்கு எதையாதுன்னு சொல்லுவாங்க, கோபப்பட வைப்பாங்க, ஆக்ரோசப்பட வைப்பாங்க. ஆனால் நீங்கள் கோபப்படக்கூடாது.
ஆக்ரோசப்பட்டு வேலையை விட்டு விடக்கூடாது. ஏன்னா ஆறாம் இடம் என்பது வேலையை குறிக்கக்கூடிய இடம் அல்லவா? அப்போ திடீர்னு, ஏன்னா நீங்க இயல்பாகவே கோபக்காரர், ஆக்ரோசக்காரர்கள், எடுத்திருந்து பேசக்கூடிய தன்மை கொண்ட வல்லமை கொண்ட உங்களுக்கு இப்ப செவ்வாய் எட்டுல போய் மறைஞ்சிருக்கிறதுனால அப்படியே கோபம் அப்படியே பொங்கி வழுகின்ற தன்மை இருக்கிறதுனால கொஞ்சம் நிதான போக்கு, அவசரப்பட்டு வேலை விட்டு விட்டு தேடக்கூடாதுங்கிறத மட்டும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். புத்திசாலித்தனம் you use பண்ணுங்க. ஏன்னா புதன் நன்றாக இருக்க போகிறார் இந்த மாதம். அதாவது பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய புதன் பதினோராம் இடத்துக்கு வந்து அமர்ந்து புதன் நன்றாக இருக்கிறதுனால கொஞ்சம் புத்தியை யோசனை பண்ணீங்கன்னாலே உங்களுக்கு பெரிய பாதிப்பு ஏற்படுத்த போவதில்லை. ஒரு கோபம் வருதுன்னா ஒரு பத்து செகண்டுக்கு அப்புறம் கொஞ்சம் யோசித்து அதுக்கப்புறம் நீங்கள் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு பெரிய விளைவுகள் ஏற்படுத்த போவதில்லை. ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் லக்னத்தை பார்க்கறதுனால அப்படி ஒன்றும் லக்னம் பெரிய அளவுக்கு கெட்டு போக போவதில்லை. அந்த குரு உங்களுக்கு நன்மை செய்ய போகிறார். கடவுளினுடைய அனுகிரகம் இருக்கிறது. எத்தனையோ இஷ்ட தெய்வங்களை வழிபாடு செஞ்சிருப்பீங்கள்ல, அதெல்லாம் உங்களை காப்பாற்ற இருக்கிறது. இஷ்ட தெய்வத்துக்கு சென்று வழிபடக்கூடிய தன்மை, உங்களுடைய பூர்வீகத்துக்கு சென்று குலதெய்வத்தை வழிபடக்கூடிய பாக்கியம் இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கு. கணவன் மனைவி சார்ந்த விஷயத்தில், அதாவது கணவன் அல்லது மனைவி, மனைவி அல்லது கணவன் மூலியமாக தனவரவு அல்லது சொத்து விஷயங்கள், சொத்து சம்பந்தப்பட்ட பாக்கியங்கள் இதெல்லாமே வருவதற்கு சிறப்பாக இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம ஸ்ட்ராங்காக சொல்லலாம். சூரியன் வலிமை இருக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம் இந்த விருச்சிக ராசி என்பவர்களுக்கு. சூரியன் பத்தாம் அதிபதி பத்தாம் இடத்திலேயே திக்பலத்துடன் வலிமை பெற்று ஆட்சி பலத்தோடு இருக்கிறதுனால அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய இந்த விருச்சிக ராசி என்பவர்களுக்கு திடீர் பதவி உயர்வு, திடீர் ப்ரமோஷன், நல்லவைகள், திடீர் அதிகார வாய்ப்புகள் தேடி வரக்கூடிய தன்மை, உங்களுடைய பேச்சுக்கள், உங்களுடைய அந்த இது வந்து அந்த வெளிச்சம் வெளியுல, ஏன்னா சூரியனாலே வெளிச்சம் அல்லவா, வெளி உலகத்துக்கு காண்பிக்கக்கூடிய தன்மைங்கிறது இயல்பாகவே இந்த மாதம் நல்லா இருக்கு. அரசு காரியங்களில் வெற்றி உண்டு. அரசு அதிகாரங்கள் சார்ந்த விஷயங்கள், இந்த அரசியல்வாதிகளுக்கு திடீர் பதவிகள் அல்லது புகழ் பெறக்கூடிய தன்மைகள் நன்றாக இருக்கிறதுன்னு சொல்லலாம். சுக்கிரனும் வலிமை பெறக்கூடிய ஒரு நல்ல மாதமாக இருக்கின்ற காரணத்தால் கலைத்துறையில் இருக்கிறவர்களுக்கு திடீர் ஒப்பந்தங்கள் கிடைக்கக்கூடிய தன்மை, திடீர் புகழ் கிடைக்கக்கூடிய தன்மை. ஏன்னா மூன்றாம் இடம் என்பது கீர்த்தி அல்லவா, அந்த இடத்த குரு பார்க்குற அல்லவா, ஒரு புகழையும் ஒரு கீர்த்தியை கொடுக்கக்கூடிய நல்ல அமைப்பு இருக்கிறது. ஆனால் என்ன ஒரு நெகட்டிவிட்டி அப்படின்னா, உங்கள் ராசிநாதன் எட்டில் போய் மறைகிறதுனால கொஞ்சம், அதாவது அந்த நிதான போக்கை மட்டும் கடைபிடித்து விட்டாலே இந்த மாதம் பெரிய கெடுபலன்கள் ஒன்றையும் ஏற்படுத்த போவதில்லை. ஏன்னா குரு உங்களுக்கு ஸ்ட்ராங்காக இருக்கார். குரு லக்னத்தை பார்த்து மூன்றாம் இடத்தை பார்த்து பதினோராம் இடமான லாபஸ்தானத்தை பார்த்து இருக்கிறதுனால உங்களுக்கு பெரிய பாதிப்புகள் ஒன்றும் வரப்போவது கிடையாது.
வெளிநாட்டு தொடர்புகளை ஒரு சிலருக்கு ஏற்படுத்தும். வெளிநாட்டு வேலைக்கான முயற்சி எடுப்பவர்களுக்கு சக்சஸ் கிடைக்கக்கூடிய அமைப்பு இந்த மாதம் உங்களுக்கு நன்றாகவே இருக்கிறது. ஒரு நல்ல தெய்வ வழிபாடு அப்படின்னு எடுத்துக்கொண்டால் இந்த மாதம், அதாவது ஐந்து ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று செவ்வாய் பகவானுடைய ஜெயந்தி வர இருக்கிறது. அதாவது உங்க ராசிநாதன் லக்னநாதனுடைய பிறந்த நாள் வருகின்ற அஞ்சாம் தேதி வியாழக்கிழமை இருக்கிறது அல்லவா? ஸோ அன்றைய தினம் முருகப்பெருமானை சென்று வழிபடுவது, அதாவது செவ்வாய்ங்கிறது உங்கள் லக்னம் அல்லவா, உங்கள் ராசிநாதன் அல்லவா, அவர் ஆறுக்குரியவன் அல்லவா, கடன், நோய், எதிர்ப்பு, பகை, வம்பு, வழக்கு, ஸோ இந்த மாதிரியான விஷயத்தில் சிக்கி கொண்டு இருக்கின்றவர்கள் அல்லது பாக பிரச்சனை, சொத்து பிரச்சனை இந்த மாதிரியான விஷயத்தில் இருப்பவர்கள் அல்லது சகோதர சகோதரிகள் சார்ந்த விஷயத்தில் ஒரு மாதிரியான தன்மை இருக்கின்றவர்கள் எல்லாம் அன்றைய தினம் முருகப்பெருமானை சென்று வழிபடும் போது நிச்சயமாக உங்கள் மனதுக்கு நல்லவைகள் நடக்கும் அப்படிங்கிறத அமைப்பு. அதே போல் பார்த்தீங்கன்னா பதினைந்து ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று குரு ஜெயந்தி வர இருக்கிறது, ஞாயிற்றுக்கிழமை. குருங்கிறது உங்கள் ஜாதகப்படி யாரு? இரண்டுக்குரியவன் தனஸ்தானாதிபதி, அதே சமயத்தில் ஐந்துக்குரியவன் குழந்தை. அப்போ யாருக்கெல்லாம் தனம் சார்ந்த விஷயத்தில் பிரச்சனை, யாருக்கெல்லாம் குழந்தை சார்ந்த விஷயத்தில் பிரச்சனை, யாருக்கெல்லாம் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் பிரச்சனையாக இருக்கிறது, யாருக்கெல்லாம் அதாவது குழந்தை பாக்கியத்தில் பிரச்சனையாக இருக்கிறது, ஸோ யாருக்கெல்லாம் குரு திசையில் குரு புத்தி நடந்து கொண்டிருக்கிறது, இவர்கள் எல்லாமே நவ கிரகங்கள் இருக்கின்ற அந்த குரு பகவான் அல்லது தட்சிணாமூர்த்தியை சென்று வழிபடும் போது நிச்சயமாக நல்லவைகள் நடக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. இப்போ நான் சொன்னது கோச்சார ரீதியாக இந்த செப்டம்பர் மாதத்தினுடைய ஒரு பொதுவான பலன்கள். இந்த ராசி நட்சத்திரத்தில் பார்த்தீங்கன்னா பல கோடிக்கணக்கான பேர் இருப்பீங்க. எல்லாருக்கும் ஒரே மாதிரி பலன்னா நிச்சயமாக இல்லை. ஏன்னா ஒவ்வொருத்தரும் டிஃப்ரெண்ட், ஒவ்வொருடைய ஜாதக அமைப்பிலும் தசாபுத்திகளும் வேறுபடும், அதற்கு தகுந்த மாதிரி பலன்களும் மாறுபடும். இந்த கோச்சார பலனை கண்டினியூஸாக ஒரு மூன்று மாதங்கள் பாருங்க. சரியாக வரல, அதாவது இந்த பலன் சரியாக பொருந்தி வரலன்னா உங்களுடைய ஜாதகத்தில் ஆறு எட்டு பனிரெண்டு அதிபதிகள் தொடர்பு கொண்ட கிரகங்களுடைய தசாபுத்தி நடக்குங்கிறது தான் அமைப்பு. ஒரு துல்லிய பலன் வேணும், அதாவது ஒரு சொந்த தொழில் செய்யணும்னு ஆசைப்படுறேன், அதுக்கான விதி கொடுப்பினை நம்முடைய ஜாதகத்தில் இருக்கா? அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் எப்போ நமக்கு சொந்த தொழில் ஆரம்பிக்கலாம்? திருமணம் தடைப்பட்டு கொண்டே இருக்கிறது, எப்போதான் நமக்கு திருமணம் நடக்கும்? என்ன கோர்ஸ் எடுத்து படித்தால் நமக்கு நல்லது? எப்போ நமக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும்? எப்போ நம்ம வீடு கட்டலாம்? இது போன்ற கேள்விகளுக்கு துல்லியமான பதிலை நம்மால் கூற முடியும். ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், அதாவது ஒரு சுய ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொண்டு கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம்.
நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பக்கத்தில் இருக்கின்ற பெல் பட்டன் மற்றும் ஆல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணும்போது நான் போடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். இந்த ராசி நட்சத்திர நேயர்கள் அனைவரும் வாழ்க வளர்க வளம் பெறுக என்று எனது வாழ்த்தினை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.